ஆரம்பிடா.
போடா போய் கலெக்டா கலெக்டா.
ஏ பப்பு ஓ உள்ள தாயா வரணும், இங்கேயா வருவாங்க. என்ன பேசுறீங்க?
இங்கடா கலெக்டா. டேய் அவங்க இப்ப வந்தா முதல்ல மறுபடியும் ஆரம்பிக்கணுமா?
நான் பிரிவு குத்துல வந்து கேள்வி கேட்பேன்.
ஏண்டா என்ன தேசூர் பாரதமாடா இது?
சரி விடு.
ஆரம்பத்துல
இல்ல நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்தாது மாட்டுக்குது. ஆனா உன் பொண்ணு சமையல் பெருங்காய வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
எல்லாம் நான் சொல்லி கொடுத்தது அவளுக்கு. இப்ப நடிப்பாரு அவளுக்கு தினுக்கு தினுக்குன்னு வரா பாரு.
அப்போ
அதான்
உன்னை பார்த்து கத்துக்கினா. இப்ப அது எங்க அம்மா கை கழுவு கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள். பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடுன்னா
பீடம் என்றால் பட்டசு. இப்போது போட்டு விட்டார்கள். இலையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இலையில ஏன் தண்ணி தெளிக்க தெரியுமா? ஏமா இலையில ஏன் தண்ணி தெளிக்க தெரியுமா?
ஆ இது பாரம்பரியமா அப்பல இருந்து செய்யக்கூடிய ஒரு வேலை.
என்ன கிடையாது, அப்படி கிடையாது.
வேற
இலையில ஏன் தண்ணி தெளிக்க என்ன கேளு.
ஏன்
காக்காலாம் பேன் வச்சிருக்கோம் தொலைக்குதான்.
ஏய்
ஐயோ அவனுக்கு கூ அவனுங்களுக்கு கூப்பிடாதுப்பா, அவனுக்கு ஜோடியா பசங்க கூட சொல்றாங்க. ஐயோ மோசமா திட்டுறானுங்கப்பா பசங்க, சகஜமா திட்டுறானுங்க. நல்ல ரவுடியா இருப்பாங்க.
என்ன குழம்புடி?
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டாய். ஐயோ இப்ப அது
ஏன் சாம்பார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்படிடா சாப்பிடுறது?
வயலுதோ. இப்போது எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, நான் கொத்தனாரு கலவு கலக்குறேன்.
இப்போது சணர போகிறார்கள். சணறு என்றால் சணறு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்கு நான் கதுக்கு இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி வாய லோரி. மா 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 இந்த அவங்களாம் உக்காந்துங்கிறாங்களே, அவங்களுக்கு யாருன்னா சொல்லலாம் பா பாத்துங்கிறாங்க.
ஆ முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையோ, பெண்கள் தான் பார்க்கணும். ஏன்னா
மா
ஏன் சொல்றேன்னா
அக்கா
இது உண்மையாவே ஏ என்ன ஆடா ஒன்னா நம்பர் சாப்பிடு.
தெரியுமா ரெண்டாம் நம்பர் தேவை பாக்கட்டுன்னு தான் சொன்னேன். சொல்லு
ஒருத்த மாதிரி ரெண்டா நம்பர் அக்கா நம்பருன்னு கேக்குறான்.
வாங்கிக்கிறா, நம்பர் வாங்கிக்கிறா, வாங்கி இஸ்தான் கிரீம் போட்டு என்ன கிரீமோ அது வேற,
ஏ அது இன்ஸ்டாகிராம், அது ஆ அது இல்ல, அது என் ஐடி வேற.
இன்ஸ்டா கிரீமா, ஆ ஐடி வேற இதுல.
என் ஐடி கேடி நாட்டுக்கட்டை.
ஆமா, எங்க அம்மா கேடி நாட்டு கட்டை. குசிங்கடா போட்டாலுங்கடா. ஓ, அவங்களுக்கு யாராவது சொல்லாமா?
ஆமா.
என்னம்மா
ஆ ஆ என்னன்னா பெண்ணா பொறுத்தவங்க ஏன் உட்காந்து சாப்பிட சொல்றேன்னா, என்னை பார்த்து கத்துக்குங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்.
கத்துங்கம்மா. இதை போட்டா ஒரு காலை பழப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமிலாம் வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னா பக்கத்து வீட்டு போடுவோம். சாப்பிடுமா. இருக்கிற மகாலட்சுமி சோறு போடும் மகாலட்சுமி. ஐயோ, இந்த உண்டியா? ஆ போச்சே. இன்னொரு வாய் போடு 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 போடு. ஆ ஐயோ, இந்த வாயா, இந்த ஊர் ஏறி மேலே இருக்குது வாய். குச்சி எடுத்து மாத்தா. ஓ ஓகே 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 அம்மா ஓகே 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 ஓகே. போட்டாலும் போட்டாலும் நல்லா போடு. என்னாச்சு என்ன ஆச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ். என்னம்மா ஆச்சு? டெல் மீ கமான். ஐயோ, அங்க பெரிய இருக்கிறார் கீழா. அம்மா என்னம்மா ஆச்சு? ஐயா, எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்ல, நான் இல்ல. யாரோ ஒருத்தர் டீ எடுத்துட்டு வந்தாரு, அவரு தான், அவர் தான். எங்க எஜமா வந்தா நான் கேட்டா என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. எங்க அம்மா வாந்தி எடுக்க வச்சாங்களப்பா, யாருன்னே தெரியலையாப்பா. அம்மா ஐயோ, தண்ணியா அடிக்கிறாங்களே எங்க அம்மா. அம்மா மெதுவா மெதுவா, ஐயோ வேகமா வராதா, மெதுவா வா மெதுவா வா. இல்ல இல்ல, உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆயிடுது.
என்ன பாமா,
பாம்பு இல்ல, குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
டீ எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்களே அவங்க காரணம்.
அவங்கன்னா ஒரு நாலு பேர் வந்தாங்களே, இது எப்ப நடந்தது?
ஆமாம், யார் என்று எனக்கு தெரியவில்லை. நீ தூங்கிக் கொண்டிருந்தாய், கலையோ கலையோ என்று கலத்தி விட்டார்கள் அம்மா. அழுவாதே, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
நாலு பேர்ல யாரு இனிஷியல் நான் போட?
எதனா ஒன்று குத்து மதிப்பா போட்டலாம் விடு. அம்மா நீ கவலைப்படாது, இதுவும் நமக்கு நல்லதான். நீ காலையில ஒன்பது மணிக்கு நேரா கவுண்ட் வாட்ச் போயிடு, டோக்கன் போட்டுக்கோ. வார வாரம் போய் செக் பண்ணினே, ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னான்னு நிற்காதே.
ஏன்
கவர்மெண்ட்ல இப்ப நிறைய துட்டு தராங்களா, நிப்பாட்டு போட்டுக்கினேரு, துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வந்து எடுத்துட்டுக்கிறியே
வாந்தி எத்தனை மாசமா கத்துக்க வாந்தி எத்தேன். ஏய், இந்த சாப்பாட்டை தெருல போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ துண்ணையே.
நான் தெருநாய் இந்த ஏன்
சாரி, எங்க அம்மாவுக்கு அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன்.
போலோ.
அண்ணன் காட்டிய வழியம்மா அன்பால் கிளத்தே சதி அம்மா.
என்னடா என்னமோ என்ன பாட்டு?
ஓ என்ன பாட்டு, சோக பாட்டு.
சரி, டான்ஸ் ஆடினேன்.
நான் நடிச்சது காதல் டான்ஸ். எப்படி மிஸ் பண்ண பாரு. அங்கதான் நிக்கிறான் கொஞ்சம்
ஏய் ஏய்
கோன்சாமி. ஐ ஆம் ஏ கோன்சாமி. ஆ ஆ ஓ உண்மையிலே சொல்றமா, ஒரு மாதிரியா இருக்குமா?
அவளனா ஆ
ஆமா,
ஆம்பளை இருந்தா ஒரு மாதிரி ஆகும்.
எனக்கு ஆகுது. அப்போ
என்ன இல்ல நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதா பாத்து கிடப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கக்காய் தான்.
நானே வயிற்றுல இருக்கேன்.
யார் ராவா குடிச்சான்னா ராவாலாம் குடிக்காதீங்க, தண்ணி ஊத்தி குடிங்க, அப்புறம் வெயில் நல்லா இருக்கும்.
ஏ அவளை அடிச்சு பார்த்து திட்டு.
என்ன ஆயா ஆயா வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு. கொசு குசு போயிட்டு போய் லிப்ட் பாத்துங்க ஆள் பாத்து. எங்க ஆயா பாரு, என்ன அவ்வளோ இதோ பாக்குற ஆயா, உன்னை நான் மறக்கவே மாட்டேன் நானு.
ஐயா உங்க பேர் என்ன?
வெள்ளியம்மையா
வெக்கப்படலாம் கூட இந்த வயசுல.
இரு இரு சொல்லு சாயா. நாயா பேருனா
பூபாக்கியம்.
பூ பாக்கியம். என்ன அழகான தமிழ் பேர், பூ பாக்கியம். ஆயா இந்த பேர் சொல்லி கூப்பிடுனா கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்காட்டி நீ வீட்டுள்ள போயிடுவேன். யாருன்னா பிச்சை எடுக்கணும், அம்மா பூ பாக்கியம் வராது, எங்க வர மாட்டேங்குது.
ஆ ஆ அவங்க சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும் தான்.
ஆயா பேரை மாத்திடலாம், உன் பேர் சின்ன குழந்தை. நான் நான் வந்து சின்ன குழந்தை.
அது யாரும் இருப்பாங்கடா. அவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியில.
சரி, யார் அண்ணன் வராரா?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு. அப்ப நானு
அண்ணி அண்ணெல்லாம் சொல்ல பத்திரமா பாத்துக்குவாங்க.
என் கணவர் வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
இல்ல ஒன்னு ரெண்டு பாத்துலாம்.
என் பேரே மாத்து.
கோயில் மேனேஜ் போ.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காத்து வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றின் மக்களின் நலம் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில வெளிச்சம் தேவை, அதற்கு வளையாத தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும், ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவில வெளிச்ச வேண்டும், அன்பை விளக்கி அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயிரை பெற வேண்டும், மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என இரண்டு யார் அங்கே?
எஜமா ஐயா வணக்கம் எஜமா, வணக்கங்க வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. காலதாமதம்
நான் தேவ்சு குத்துட்டு வரேன் ஐயா.
யாருக்குடா?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவு.
ம்
நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நாட்டா பிறந்தோம், ஒற்றுமையா தான் வளர்ந்தோம், ஒற்றுமையா தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ம் எப்படி?
ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனைக்காரன். அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே?
உண்மைதான்
ஐயா ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழு கொழுனுங்கிறான். நான் அரை பால் குடிச்சேனே, நான் பாக்கியா போட்டேன் ஐயா, பாக்கியா போட்டேன்.
ம்
நானும் எங்க அண்ணனும் இந்த தெருல நடந்து போனவனே இந்த ஜனங்களாம் எங்க அண்ணனை பத்தி பெருமையா கூப்பிடுறாங்க.
எப்படி
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க. அந்த தெம்புல குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ம்
ஆனா இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமா கூப்பிடுறாங்க.
எப்படி?
அட சப்ப, அட பீக, அட கருவாடு, அட ஓலவாழை, அட வாழ்த்துப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
அங்கே சரிங்க ஐயா.
கை அப்படி பேச வேண்டியதானே
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டால்ட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
உனக்கு பொறாம வந்துடுது.
எங்க அப்பா கைடி போற பூச்சி மருந்து கொஞ்சம் வாங்கி வந்து வச்சுட்டாரு.
ம்
அதுல ஒரு புடி அள்ளனேன், தண்ணி விட்டு கட்டியா பேசிக்கினேன். எங்க அம்மா பால் கொடுக்காங்களே, அவங்க போய் சாப்பிட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கிறேன்.
அடடே,
பொழுது ஒழிச்சு போச்சு. என் கூட ஜனங்க ஓன்னு அழுகுறாங்க. நான் எழுதி பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இனி பாலுக்கு பிரச்சனையே கிடையாது சொல்லிட்டு சந்தோஷமா ஜனத்தை நீக்கிட்டு போய் பார்த்தா எங்க அப்பா சேர்த்து கொடுக்குறான்.
உனக்கு சந்தோஷம். ம் பார்த்தா ஏன்டா போய் ஒப்ப சத்தா?
எங்க அண்ணன் குடிக்க வேண்டிய பால் அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்னங்க பண்றது?
ஏன்டா நேரம்னு கேட்ட கதையை சொல்லிட்டு இருக்கேன்.
அடியேனே மன்னிக்கும் ஐயா.
வாழ்க. நல்லது. காவலன் மங்களபுரி நாட்டு இளவரசன் பெயர்தான் மணிமாறன்.
ஆமா.
அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன்.
ஆ ஆ
உனக்கு சந்தோஷம், பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு என்ன பெயர் தெரியுமா சூட்டினேன்?
என்ன பேரு?
பத்மாவதி பெயர் சூட்டினேன். என்ன பேரு?
பத்மாவதி.
பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
ஆமா.
என் மகள் பிறந்து மூன்று மாதம் கழித்து மனைவி இழந்து விட்டாள்.
பாவம் அம்மா செத்துட்டாங்க.
காலத்தின் விதிவசம் என் மனைவி இறந்து விட்ட பிறகு அந்த குழந்தை எப்படி காப்பாற்றுவது யோசித்தேன்.
அதானே.
இரண்டாம் தரம் ஒரு திருமணம் முடித்தேன்.
ஆ யாருங்க?
யார் தெரியுமா அவள்? அவள் தான் வசந்தபுரி நாட்டு இளவரசி வசந்தரா அவர் பேர்.
ஆமா, வசந்தராமையார்.
இருவரும் சந்தோஷமா இருந்தோம். ஒரு நாள் குடிமக்கள் ஒடிந்து முறையிட்டார்கள்.
என்னன்னு?
காட்டில் உள்ள மிருகங்கள் பயிர் அழித்து விட்டதாக.
ஆமாங்க.
குடிமக்கள் குறைய போக வேட்டைக்கு புறப்பட்ட காட்டுக்கு வேட்டையாடி முடிந்தது.
ஆ ஆ யாருங்க?
வீடு திரும்ப தமிழுடைய நண்பன் பார்த்து விட்டான். அவன் தான் சிவபுரி நாட்டு இளவரச சிவநேசன்.
சிவனேசன்.
இந்த ஆறுவி நண்பன் பாலி சினேதன் வீட்டுக்கு அழைத்து சென்றான்.
ஆ ஆமா,
விருந்து சொல்லவா வேண்டும்?
அருமையான விருது, குறையே கிடையாதுங்க.
நல்லவன உபச்சனை விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆமா, உண்மை.
நாலு மாசம் அங்கே தங்கி விட்டேன்.
ஆ ஆமாங்க.
மனைவி மறந்தேன், மகளை மறந்தேன்.
ஆமா.
இன்று வந்து விட்டேன். மனைவி புறப்பட்டு வா.
ஆ ஆகத்து வாங்க.
தாயில்லாமல் நான் இல்லை, எவரும் என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. வீதி வீதியில் நடப்பார், மூச்சினிலே கலந்திருப்பார். வீதி வீதியில் நடப்பார், மூச்சினிலே கலந்திருப்பார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வாழ் தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், எங்க யாரும் தெய்வம் அவர்தான். அகந்தையை அழிப்பார், ஆட்டலை கொடுப்பா, அத கும்மி அடிப்பா, ஆட்டலை கொடுப்பா. அவதான் அன்னை மகாசக்தி. அந்த தாய் இல்லாம நான் இல்லை. எங்கே என் தாய் எங்கே பாடிக்கொண்டிருக்கிறேன்? நான் காணவில்லை. என் தாய் எங்கே பேரார்கள் என்று தெரியவில்லை. அம்மா, உன்னை நினைத்துத்தான் நான் பாடிக்கொண்டிருக்கிறேன்.
காவல் என்ன நினைக்காதடா.
ஏன் நினைத்தா ஈரமாகி விடுவாயா?
என் தொடப்ப கட்ட எங்க வீட்டுக்காரர் வராரு.
யார் அண்ணன் வராரா?
ஆமா, பேசவே பேசாது.
அப்ப நானு பேசக்கூடாதா? நான் என்ன பண்றது? உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை.
வசந்தரா,
நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோர் மறைவதில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கினார் சுமந்து செல்ல எனக்கு ஒரு சொந்தம் இல்லை. யார் யாருக்கோ இறைவன் தந்தான். அந்த நாலு பேருக்கு நன்றி.
அடா பாவி, நான் எப்போ வந்துட்டேனா?
எப்போ வந்தீங்க?
ஆமா, என்ன தனிமை சோகத்தில் இருக்கு பேசிட்டியே?
ஐயோ அம்மா, அம்மா அவங்ககிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்களே, நான் பேசிட்டேன். ஞாபகம் பேச இரு. மா மோ இது பாருமா, மோ இப்பதான் வாரி வாரீங்களா?
என்னடா என்ன தெரியல. அத தாட்டு போட்டு உட்காராங்க அவங்கள.
இப்போ வந்து உக்காந்தீங்க.
இப்பதான் வந்து உட்காராங்க.
அட என்னடா இது? டேய், அவங்க ரெண்டு பேரும் இப்பதான் வந்துக்கிறாங்க. முதல்ல இருந்து ஆரம்பிட்டான்.
போடா போயிட்டு வாடா போய்.
கலெக்டா கலெக்டா
ஓ உள்ள தாயா வரணும், இங்கேயா வருவாங்க. என்ன
இங்கடா லேட்டா. டேய், அவங்க இப்ப வந்தா முதல்ல மறுபடியும் ஆரம்பிக்கணுமா?
நான் பிரிவு குத்துல வந்து கேள்வி கேட்பேன்.
ஏண்டா என்ன தேசூர் பாரதமாடா இது?
சரி விடு.
ஆரம்பத்துல
இல்ல அம்மா உங்க பயங்கர கோபத்துல என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க.
பேசிட்டேன்.
நான் பேசிட்டேன். சரி அம்மா கூப்பிடு.
வசந்தரா, யார விட ஆறாங்கிறாமே எப்போடாண்டா?
ஏ வாடி வழியா? ஐயோ ஐயோ, அது இல்லைங்க, நான் இதை பொண்டாட்டி நினைச்சு கூப்பிட்டேன். சரி விடு, யாரு பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
ஏண்டா இதை கூட்டு பயிரடா இது.
ஒரு தாட்டா கூப்பிட்டு கூடு.
வசந்தரா, வசந்தரா, வசந்தரா.
ஏமா மன்னர் வந்துக்கிறாரு, இந்த பப்புனு வந்துக்கிறாரு, மத்தன்கார இருக்கிறாரு, பொட்டிக்கார இருக்கிறாரு. ஆமா மின்னல்
ஏய், என் மணி எப்படி வந்தா பாத்தியா? ஜிக்கி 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 ஜிக்கின்னு வந்தா பாரு.
ஜிகி ஜிகுன்னு இல்ல, டொக்கு டொக்கு டொக்குன்னு
யாரா ஜிக்கி ஜிக்கின்னு வந்தா? ஏய், எங்கடா போயிட்டு அதுக்கு
அடே புல்லட் மாதிரி வந்தாங்க அம்மா.
ஏமா மறுபடியும் வாமா, மெதுவா வா. ரெண்டு பேரும் கையில வச்சுங்கிறாங்க.
யாரு ரெண்டு பேரும்?
அடிச்சு கீழே வந்து போகுது.
ஏய் ஏய், என் மனைவி வந்து விட்டான். பேசணும். நாலு மாசமா வந்துக்கிறேன். ஓடா நிக்காதடா.
சரி நாலு மாதம் மொத்தம் வந்துக்கிறா.
ஆமா, வேட்டையான சென்னை சிங்கமா சீறி வந்தது பார்த்தண்டா.
நீ காட்டுக்கு போன சிங்கத்தை பாத்தியா? ஆ பாத்தியா? ஜட்டி போட்டுங்குதா இல்லையா?
அறிவு கட்டவனே, சிங்கமடா சட்டி போட்டிருக்கான்.
ஆ ஏங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்ன போனேன்.
சிங்கம் சட்டி போட்டிருக்குமா?
ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொதால போய் பூந்துக்குச்சு.
ம்
வெளியே வரனா வர மாட்டேன் போடா பையாந்து.
ம்
ஏன் வர மாட்டேன்னு கேட்டேன். அதுக்கு அது சொல்லிச்சு, நான் ஜட்டி போடல எனக்கு அசிங்கமாக்குது போடா பையாந்துச்சு.
ஏன் வாங்கி கொடுத்துட்டு வரத்தானே?
அதுதான் வாங்கி தரலாம் தான் கேட்டுங்கிறேன்.
செஞ்சு உன்னை கடி வாங்கி விட்டுச்சே.
யார் அவன்? சிங்கமடா சட்டி போடும்.
ஆ போடாதா?
போடா. நாலு மாசம் போட்டுட்டு வந்துடும். போடா.
என்ன இவ்வளோ சூடாகுதா?
சூடு சூடு.
ஓ நாலு மாசமா?
என் மனைவி பார்த்து நாலு மாசம் ஆச்சு.
அதான் பயங்கர சூடாகிறா. முதல்ல சூட்டு தனி முடியெல்லாம் நட்டுங்குது பாரு.
அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
முதல்ல முடி படுக்கு வை.
படுக்க வச்சிடறேன்டா, போயிட்டு வாடா.
வரட்டா? அப்பா இவ்வளோ அவசரத்துக்கு இல்லை, இவ்வளோ நாள் இல்லை.
போடா டேய். ஏன்டா என் அவசரம் புரியுதானே உனக்கு? போடா.
என்ன அப்படி அடிச்சுட்டு போட்டா என்ன பண்ண போறேன்?
என்ன
வெறும் பூச்சாலை மட்டும்தான் கட்டுவாள் போ.
பூச்சால மட்டுமாடா சொன்னா மாட்டி பெயிண்ட் அடிப்படா, அப்படியே சித்திரை எழுதுவேடா.
ஆ இதுதான் அதை தான் அடிச்சுங்க இருப்பேன். ஏன்னா ஓட்டுக்கிட்டு இருந்தா அதை அடிக்க மாட்டேன்.
முதல்ல முதல்ல ஓட்டை பார்த்தா அதுக்கப்புறம் அடிக்கணும்.
அது அதாம்மா தண்ணி உள்ள வராது.
போடா போடா போடா. நீ ஏடா நிக்கிற?
கிளம்பிட்டாங்க.
எங்கடா?
எங்க போப்பான்ற அம்மா ஆளுக்கான
டேய் எங்க போயிட்டாங்க?
இல்ல, எனக்கு தெரியும் அம்மா வாயில எதை வச்சுங்கிறாங்க.
உன்னை என்ன
அதேதான்
என்னத்த?
இல்லைன்னா ஒரு குரல் ஊத்திருப்பாங்க, இல்ல வந்திருப்பாங்க.
டேய் தேநீர் அறிந்து கொண்டிருப்பாது.
ஆ தேநீர்னா அது சாதா டீ தானே, தேநீரா?
தேநீர் அதான் டீடா. ஏ தேநீர்டா. ஏய் அது முதல்ல முறையா
சரி சரி, அம்மா வந்துட்டாங்க, பாத்துக்கணும் போட.
வந்துட்டாங்க.
ஏடா நிக்கிற?
அம்மா நான் வரட்டுமா?
ஏச்சுப்பா போடா. நாலு மாசம் மட்டும் வந்தல. இன்பத்தின் இருப்பிடமே, எழிலிருந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
ஆம்பளைய பார்த்து லைட்டா வெக்கப்படுவேன்.
ஓ நான் புருஷன் தான் வந்திருக்கிறேன்.
நீ விடு, நான் உன்னை அப்படி நினைக்கிறேன்.
வா. அப்படிதான் எப்படி நினைக்கிறப்போ
யார் என்னங்க என் கணவருங்க நீங்க.
அதான் சந்தோஷமா இருப்போமா?
ஆ என்ன மாமா
வசந்தரா, நம் இருவரும் கொட்ட பாக்கும் கொழுந்து வத்தலை போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கிட்டு நீ மேல் நிலாவை பார்க்கும், நானு கீழ் நிலாவை பார்க்கும், எப்படி இருக்கும் கிளம்பி கொண்டு இருக்கின்றார்களா?
போட்டுக்கணே மாடி மேல படுத்துட்டு ஆ ரைஸ் மில்ல. ஆ ஆமா மாமா.
மடக்கு மடக்கு வசந்தரா, கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலை மச்சான் நானும் மச்சினி நீயும் பட்டாசு பறக்கும் பட்டாசு பறக்கும்.
எப்படி மாமா? ஆ
கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலை மச்சான் நானும் மச்சினி நீயும் நாக்கு சவுக்க சுண்ணாம்பு வேணும், நீ சவுக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவுக்க சுண்ணாம்பு வேணும், நீ சவுக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டியதெல்லாம் கொட்ட பாக்கும்.
கட்டதெல்லாம் கழிக்கட்டுமா? ஒட்டி மரத்தது ஆசத்தினாலே, ஒட்டி பிடித்தது உருவத்து மேலே, அத்திரையிலும் இடிப்பது போலே காற்று அடிப்பது இடுப்புக்கு மேலே, காதல் பொறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்ட உத்தரவட்ட உனக்கு சுந்தர போட குடித்து சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து உன்னை கொஞ்சம் கொடுத்து நமக்கு தர போறையா? வசந்தரா, இருவரும் நாலு மாசம் பொறுத்து வந்திருக்கேன். இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு போகணுமா?
இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன். இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது
மறக்க முடியுமா?
அவரை மறப்பனா?
மறக்க முடியாது.
ஆமா. என்னங்க ஒருவர் மீது ஒருவர் தாய் ஓடம் போல்
வசந்தரா, சபாஷ்!
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டும் தேரை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகளா.
பள்ளி பாடங்கள் சொல்லித் தாருங்கள், இன்னும் என்னென்ன மல்ல லீலைகள்,
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன
மல்ல லீலைகள்.
பாவை அங்கமே உங்கள் சொந்தங்கள். கோவை மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி பாடலாம்.
காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் உன்னை கொள்ளட்டும்.
கட்டி கட்டி பெண்ணுனை பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும்
பின்னிக் கொள்ளட்டும்.
மயல் பாதி உன்னோடு
மயில் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டால் தான்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
வசந்தரா, நினைவு சிறைகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது.
கண்டிப்பா.
இன்பங்களை அளந்தறிய அளந்தறிய முடியுமா?
ஆ ஆமா
அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படுத்த அகராதி. இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
ஆமாங்க.
கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தில் தனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
நான் இந்த என் நெஞ்செல்லாம் கை விட்டுறாங்க.
இல்வாவின் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கி உள்ளோம். எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனவீசு சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு மதுவல் சென்பற்றும் பொருட்சுவையாம் கனி என்னும் மகவீந்தும் பெருமாப்படும் உலகின் தமிழப்பு கலை பயின்று அவை போன்ற நம் மக்கள் அணிநோய் செய்துவிட்டால் அசக்காது அசங்காமல் மனவீசி
ஆ ஆ காதல். ஆமா என்னங்க ஆர்டர் போடுறீங்க?
மனவீசி. வசந்தரா, நாம் இருவரும் ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம்.
இப்படி
உன்னை ஒன்று கேட்கும் மறந்தே போய்விட்டேன்.
என்ன மாமா கேட்க போறீங்க?
அதாவது வந்து வசந்தரா, நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
சொல்லுங்க. யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
கேட்ட? அவரு
அம்மா தேவையா நம்ம வீட்டு பொண்ணு என்ன ஆச்சு தெரியலையே. அம்மா, என் தாயே அழுகுறாங்க, எதுக்கு அழுகுறாங்க என்று தெரியவில்லையே.
புரியலையே.
என் தாயே, என் அம்மா, என் தாயே, என் தாயே அழுகுறார்கள். ஐயோ,
அம்மாவே
என் அம்மா, என் அம்மா, என் தாயே அழுகிறார்கள். நூத்தி எட்டு போகுமா?
நான் பிறப்பு
என் தாயே ஏன் அன்னையம் நாம் ஆகிறார்கள்? தாயே, ஏன் நம்ம அழுது கொண்டிருக்கிறாய்?
குட்டி,
என்ன நடந்தது?
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில தான் சொல்லணும்மா, வாயில தான் சொல்லணும் அம்மா.
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல போறதானோ?
காலையில ஒன்பது மணி ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருப்ப.
என்ன
நீ பிறந்த தேதி அம்மா எப்படியா?
டாய்
கோட் நம்பர் அது நீ முன்னூறு.
ஓடு நம்பரா?
ஏனம்மா
என்ன நாலு மாசமா?
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா.
அப்படி விளக்கம்.